இன்றைய இளம் பெண்கள் Facebook, Insta, யூடியூப்களில் விதவிதமாக வீடியோக்கள் போட்டு பிரபலம் அடைகின்றனர். அதை வைத்து ஃபாலோவர்களை சம்பாதித்து பணமும் பார்க்கின்றனர். இதில் சிலர் வரம்புகளை மீறி வீடியோக்கள் போடுபவர்களும் உண்டு. அப்படிப்பட்டவர்களில் இலக்கியாவும் ஒருவர். அவர் தற்கொலை முயற்சி செய்தாரா, அதற்கான காரணம் என்ன என்பதை இந்த செய்தியில் விரிவாக பார்க்கலாம். ஆறு வருடம் தன்னுடன் இருந்த stunt master ஏமாற்றி விட்டதாக கூறி மது போதையில் பிரபல டிக்டாக் செயலி மூலம் புகழ்பெற்ற இலக்கியா அதிக அளவில் சத்து மாத்திரைகளை சாப்பிட்டு தற்கொலை முயற்சி செய்திருக்கிறார். இந்த சம்பவம் அவரது ரசிகர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. டிக்டாக் செயலி மூலம் இளைஞர்கள் முதல் வயதானவர்கள் என லட்சக்கணக்கான ரசிகர்களை தன்வசப்படுத்தியவர்தான் இலக்கியா. இவர் தனது ஆபாச நடனம் மூலம் பிரபலமானார். டிக்டாக் செயலியை மத்திய அரசு தடை செய்தது. அதன் பிறகு இப்போது யூடியூப் மற்றும் Instagram பக்கம் திசை திரும்பிய இலக்கியா தனது வீடியோக்களை போட்டு வருகிறார். அந்த வகையில் இப்போது இலக்கியாவை பதினாறு லட்சம் பேர் ஃபாலோவர்கள் இன்று வரை பின்தொடர்ந்து வருகின்றனர். இலக்கியாவிற்கு அதிக ரசிகர்கள் இருந்த காரணத்தினால் அவர் ஜாம்பி என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். ஆனால் அந்த படம் சரியாக ஓடவில்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருந்த போதிலும் இலக்கியா தனது ரசிகர்களுக்காக இன்ஸ்டா பக்கத்தில் மாசாணி சினிமா பாடல்களுக்கு நடனமாடி வீடியோ பதிவு செய்து வருகிறார். சினிமாவில் வாய்ப்புகள் அதிக அளவில் இலக்கியாவிற்கு வந்ததால் இப்போது பூந்தமல்லி அடுத்த காட்டுப்பாக்கத்தில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் இலக்கியா ஜூலை இருபத்தி நான்காம் தேதி முன்தினம் தனது இன்ஸ்டா பக்கத்தில் ஸ்டேட்டஸ் ஒன்று வைத்தார். அதில் என்னுடைய சாவுக்கு stunt master Dhilip Subbarayan மட்டும்தான் காரணம் என்று தெரிவித்திருந்தார். அதோடு என்னை நம்ப வைத்து கழுத்தை அறுத்து விட்டார் Dhilip Subbarayan. அது மட்டுமா, நான் தாலி கட்டாம ஆறு வருஷமா அவன் கூட இருந்தேன். அப்போதுதான் நிறைய பொண்ணுங்க கூட அவருக்கு பழக்கம் இருந்ததையே தெரிந்து கொண்டேன். அதை பற்றி அவரிடம் கேட்டதற்கு என்னை கடுமையாக தாக்கி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். நானும் அதையெல்லாம் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், என்னால் முடியவில்லை. இதற்கு பின்பு நான் ஸ்டேட்டஸ் போட்ட காரணத்தினால் சரமாரியாக என்னை தாக்கியுள்ளார். எனக்கு ஏதாவது ஒன்று ஆனாலும் கூட இவர் மட்டும்தான் பொறுப்பு. இதற்கு பின்பு வாழ்வதற்கு ஒன்றுமே இல்லை என்றும் நான் இறந்தால்தான் எல்லோரும் நன்றாக இருப்பார்கள் என்று பதிவு செய்து பதினைந்து மாத்திரைகள் புகைப்படத்தை வலைதளத்தில் பதிவு செய்திருக்கிறார்.